ஆத்தாடி அம்மாடி தேன் மொட்டுதான், கூத்தாட தூறல்கள் நீர் விட்டுதான். ஆத்தாடி அம்மாடி தேன் மொட்டுதான், கூத்தாட தூறல்கள் நீர் விட்டுதான். உருகுதோ மருகுதோ குழந்தை மனமும் குறும்புத்தனமும் இனிமையும் கொடியிலே அரும்புதான். குளிரும் மழையில் நனையும் பொழுது சொல்லம்மா சொல்லம்மா வெக்கத்திலே ஏதேதோ வந்தாச்சோ எண்ணத்திலே. சொல்லம்மா சொல்லம்மா வெக்கத்திலே ஏதேதோ வந்தாச்சோ எண்ணத்திலே. வானமும் வையமும் கரங்களை இணைப்பதே மழையில்தான். செடிகளும் மலர்களும் ஈரமாய் இருப்பதே அழகுதான். மழையும் சாரலும் கிள்ளாமல் கிள்ளவும் அழகும் ஆசையும் ஆடாமல் ஆடவும் துள்ளுகின்ற உள்ளம் என்ன தத்தளிக்கும் மேனி என்ன வஞ்சி எந்தன் கண்கள் கண்ட தேவலோக பூமிதான். ஆத்தாடி அம்மாடி தேன் மொட்டுதான், கூத்தாட தூறல்கள் நீர் விட்டுதான். ஆத்தாடி அம்மாடி தேன் மொட்டுதான், கூத்தாட தூறல்கள் நீர் விட்டுதான். உருகுதோ மருகுதோ குழந்தை மனம் குறும்புத்தனமும் இனிமையும் கொடியிலே அரும்புதான். குளிரும் மழையில் நனையும் பொழுது சொல்லம்மா சொல்லம்மா வெக்கத்திலே ஏதேதோ வந்தாச்சோ எண்ணத்திலே. சொல்லம்மா சொல்லம்மா வெக்கத்திலே ஏதேதோ வந்தாச்சோ எண்ணத்திலே.